தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி அக்ரஹாரம் எனும் சிறிய கிராமத்தில் 1000 ஆண்டுகள் பழமையைச் சொல்லும் ஸ்ரீ பூநீளா சமேத அபிஷ்ட வரதராஜ சுவாமி கோவிலின் எழில்மிகு தோற்றத்தைத்தான் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இங்கே வரதராஜ பெருமாள் மிக பழமையான கோவிலாக விளங்கி வரும் அதே நிலையில் அதற்கு அருகில் உள்ளே கோபாலகிருஷ்ண சுவாமி, முக்கிய பிராணர் என்று சொல்லக்கூடிய ஹனுமன், அதாவது வாயுதேவன், அதற்கடுத்து துவைத்த மதத்தை ஸ்தாபிதம் செய்த மத்வாச்சாரியார், அதற்கடுத்ததாக ராகவேந்திர சுவாமிகளினுடைய பிருந்தாவனம் என்று கோவில் மிக அழகாக காட்சியளிக்கும். மேலும் 1938ஆம் ஆண்டு பிரதிஷ்டாபனம் செய்யப்பட்ட ராகவேந்திர சுவாமிகள் இந்த பிருந்தாவனத்தில் இருந்து தொடர்ந்து உலகெங்கிலும் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அதை அனுபவத்தில் பல பேர் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். பொதுவாக பாப்பாரப்பட்டி அக்ரஹாரத்தை தட்சிண மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் பிரசித்தம். ஒரு முறை வந்தால் அருள்மழை பொழிய காத்திருக்கும் ராகவேந்திர சுவாமிகளைத்தான் இப்பொழுது நீங்கள் அடுத்து காணவிருக்கிறீர்கள். இங்கே பிருந்தாவனத்தில் இருந்து கொண்டு எண்ணற்ற பக்தர்கள் உலகெங்கிலும் பல நாடுகளிலிருந்து தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கும் கோவில்தான் இந்த பாப்பாரப்பட்டி அக்ரஹாரத்து ராகவேந்திர சுவாமிகளினுடைய தட்சிண மந்திராலயம். நீங்களும் கூட இந்த மார்கழி மாதத்தில் ஒரு முறை வந்தால் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளையும் நிறைவேற்றித்தர காத்திருக்கிறார் ராகவேந்திர சுவாமிகள் தன் கருணை கடல் மூலமாக. மார்கழி என்பதால் விடியற்காலை 4 மணிக்கெல்லாம் வந்து பூஜை நிகழ ஆரம்பித்துவிடும். அதனால் அதற்கு ஏற்றாற்போன்று நேரம் அமைத்து கொண்டு வருகை தந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளினுடைய அருளையும் ஸ்ரீ வரதராஜ பெருமாளினுடைய திருவருளையும் பெற்று உய்யுமாறு அன்புடன் அழைக்கிறோம். மேலும் உங்களுக்கு வாகன வசதியாக தருமபுரியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதால் பேருந்துகள் கிடைக்கின்றன. ஆட்டோக்களில் வரலாம். அதே சமயத்தில் வசதி இருப்பவர்கள் அவர்களுடைய மகிழுந்திலே வருவதையும் நீங்கள் இங்கே காண முடியும். பெங்களூரிலிருந்து பல பக்தர்கள் தொடர்ந்து வருகை தரக்கூடிய ஒரு கோவிலாக விளங்குகிறது.
பன்னெடும் காலம் சிறப்புமிக்க வரதராஜ பெருமாள் மூலமூர்த்தியாக க்ஷேத்திரமூர்த்தியாக விளங்கி கொண்டு தன்னிடத்திலே மற்ற பரிவார தேவதைகளையும் சேர்த்து வைத்து கொண்டு குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்பதற்கிணங்க ராகவேந்திர சுவாமிகளையும் இங்கே வந்து அமர வைத்திருக்கிறார் வரதராஜ பெருமாள். ஆகவே பல பேரினுடைய கனவுகள் நிறைவேற அருள் மழை பொழிய காத்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மனதிலே கொண்டு ஒரு முறை வந்து தரிசனம் பெற்று செல்லுங்கள். அடுத்த முறை உங்களுக்கு வேண்டிய கோரிக்கைகள் நிகழ்த்தி தருவார். அதிலும் விசேஷமாக பௌர்ணமி மாதத்திலே, மன்னிக்கவும், பௌர்ணமி நாளிலே சத்யநாராயண பூஜை இங்கு தொடர்ந்து பல வருடமாக நிகழ்ந்து வருகிறது. அதிலே கூட நீங்கள் கலந்து இறையருளை பெறலாம். நன்றி.